உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் சிம்மம் ராசியின் ஆனி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். லாபஸ்தானத்தில் சூரியன், குரு மற்றும் புதனின் சேர்க்கை ஏற்பட்டுள்ள இந்த மாதத்தில் சுக்கிரனும் சுபபலம் பெற்றுள்ளதால் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். களத்திரஸ்தானத்தில் சனி ராகு கூட்டுச் சேர்க்கையினால் மனைவியின் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். சிறு உடல் உபாதியானாலும் மருத்துவரிடம் காட்டி அவரது ஆலோசனையை பெறுவது நல்லது. திருமண முயற்சிகளுக்கு அனுகூலமான மாதமாகும் இந்த ஆனி மாதம். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியை அளிக்கும். கணவன் மனைவியரிடையே சிறு சிறு கருத்து வேற்றுமையும் வாக்குவாதமும் ஏற்பட்டு குருவின் பார்வையினால் சமரசத்தில் முடியும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். உத்தியோகம். லாபஸ்தானத்தில் சூரியன் குரு இணைந்திருப்பதால் தசாபக்திகளுக்கு ஏற்ப சிறு ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. வேலை மாற்றத்திற்கு முயற்சித்து வரும் சிம்மராசி நேயர்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் சிம்மராசினருக்கு வெற்றி காத்துள்ளது. வேலை பார்க்கும் இடத்தில் உயரதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோரின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரம். சந்தையில் நல்ல லாபம் கிடைக்கும். சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைப்பதால் பணப்பிரச்சனை இருக்காது. சந்தையில் உங்கள் சரக்குகளுக்கு நல்ல வரவேற்பும் விலையும் கிடைப்பதால் லாபம் படிப்படியாக அதிகரிப்பதை அன்றாட விற்பனையில் காண முடியும். ஏற்றுமதி துறையினருக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டமாகும். வெளிநாட்டிலுள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் வியாபார ஒப்பந்தம் கையெழுத்தாகும். கலைத்துறையினர். சுக்கிரன், குரு மற்றும் புதன் ஆகிய மூவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் வருமானமும் வாய்ப்புகளும் அதிகரிக்கும். மக்களிடையே புகழும் செல்வாக்கும் உயரும். உங்கள் பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற மாதம் இந்த ஆனி மாதம். அரசியல் துறையினர். சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களுமே சுபபலம் பெற்று திகழ்வதால் கட்சியில் ஆதரவு பெருகும். உயர்மட்ட தலைவர்கள் உங்கள் கருத்துக்களுக்கு செவிசாய்ப்பார்கள். ஒரு சிலருக்கு கட்சியில் பொறுப்புள்ள பதவி ஒன்று ஏற்க நேரிடும். மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவ மாணவியர். கல்வித்துறைக்கு தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் ஆதரவாகவும் சுபபலம் பெற்றும் வலம் வருவதால் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் காத்துள்ளது. ஆசிரியர்களின் ஆதரவும் வழிகாட்டுதல்களும் உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டுவர். விவசாயத்துறையினர். விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே சுபபலம் பெற்று வலம் வருவதால் விவசாய வசதிகள் எளிதில் கிடைக்கும். வருமானம் உயரும். அரசாங்க சலுகைகள் உங்களை தேடி வரும். கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தியை அடையும். ஒரு சிலர் புதிய விளைநிலம் வாங்குவதற்கும் வாய்ப்பு உள்ளதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. பெண்மணிகள் சுக்கிரன் குரு ஆதரவாக வலம் வருவதால் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அளிக்கக்கூடிய மாதமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆனி நாலு மாலை முதல் ஆறு இரவு வரை, மீண்டும் முப்பத்தி ஒன்று நள்ளிரவு முதல் முப்பத்தி ரெண்டு வரை. பரிகாரம் திருநள்ளாறு திருநாகேஸ்வர தரிசனம் நன்மை அளிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.